Salem மாவட்டம் இளம்பிள்ளை பகுதியில் உள்ள பேக்கரி ஒன்றில் கெட்டுப்போன கேக்கை கொடுத்ததாக பெண் ஒருவர் கடைக்காரரிடம் சண்டையிட்ட வீடியோ இணையத்தில் வைரலாகி கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதுகுறித்து எழுந்த புகாரின் அடிப்படையில் கடைக்கு சென்ற உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் அங்கு தயாரிப்பு தேதி இல்லாமல் இருந்த 5 கிலோ தின்பண்டங்களை பறிமுதல் செய்தனர். மேலும் கடையையும் மூட உத்தரவிட்டுள்ளனர்.
சரி, இருக்கிற கேக்க நான் கூட
அதுதாங்க அது
சரி, இருக்கிற கேக்கா இருக்கட்டும், எந்த கேக்கா கூட இருக்கட்டும், நீங்க கெட்டு போன cake தரலாமா நீங்க?
கெட்டு போச்சா இல்லையான்னு கூட நீங்க பார்க்க மாட்டீங்க. குழந்தை சாப்பிட்டு உங்க குழந்தைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா நீங்க பொறுப்பு எடுத்துக்கிறீங்களா?
இப்ப வந்து எங்க பேர சின்ன குழந்தை சாப்பிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாவது தொந்தரவு ஆயிட்டா Food Poisoning நீங்க பதில் சொல்லுவீங்களா?
எப்படி செக் பண்ணாம கஸ்டமர் கொடுப்பீங்க?
நீங்க சின்ன குழந்தை சாப்பிட்டுக்கிறான், இப்ப அவன் மட்டும் தான் சாப்பிட்டுக்கிறான், அதுக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு என்ன சொல்லுவீங்க பதில்
சரி
எப்படி டேட் பண்ணாம ஒரு கேக்க நீங்க இது
நீங்க?
cake இருக்குதுக்கா, அது டேட்டு பார்த்துக்கலாம்.
பண்ணுவீங்க? டேட் எங்க இருக்கு காமிங்க, டேட் எடுக்குங்க.
அது அழிஞ்சிருக்கு, அழிஞ்சு எல்லா கேக்குமே இருக்கு.
எப்படி ஒரு அட்டையில அழியும்?
சரி,
மார்க்கரில் போடுறது தான் எடு.
அதுல டேட்டே கிடையாது, டேட்டே இல்லைங்க.
ஆனால் இருக்கு, எல்லா கேக்லையுமே இருக்குதுன்னா அதுதான்
அந்த கேக்ல வந்து டேட் இல்ல.
சரி, எடுத்து காமிங்க. எல்லா டேட்டையும் எடுத்து காமிக்கிறீங்க, எல்லா டேட்டையும் எடுத்து காமிக்கிறீங்க.
இருக்கு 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 எல்லா அது அழிஞ்சிருக்குங்க, அழிஞ்சிருக்குதுக்கா, உடனே அழியுங்களா?
இப்ப அப்படி எப்படி எந்த இது இருக்கும் இருக்காம இருக்கும்? மார்க்கர்ல எப்படிங்க அழியும்? மார்க்கர்ல எப்படின்னா அழியும்?
இல்லைக்கா, ஈரப்போ ஃப்ரீசரில் தாங்க இருக்குது.
நான் சரி, நான் எப்படியா இருந்தா இது பண்ண ஒரு கேக்கு ஸ்மெல்லு வருதா இல்லையா கூட உங்களுக்கு தெரியாதா?
அக்கா, அது செக் பண்ண முடியாதுக்கா உள்ள இருக்கிறதுனால. அது நான்
நான் ஸ்மெல்லு செக் பண்ண முடியாதா?
இல்ல, நீங்க cake டெலிவரி பண்றப்ப உங்களுக்கு ஸ்மெல் தெரியாதா உங்களுக்கு?
ஒரு ஸ்மெல்லி சென்ஸ் இல்லையா?
cake 3 நாள் தானே டைமு.
எதுக்குன்னா 3 நாளா cake விற்கிறீங்க? ஒரு
ஆமாண்ணா,
நான் 3 நாள் டைம்னா கூட விடுங்க, நான் பேக் பண்ணும்போது ஸ்மெல்லு தெரியுமா தெரியாதா?
நாள் தானே cake.
பேக் பண்ணும்போது தெரியாதுக்கா, உள்ள.
ஸ்மெல் தெரியாதா? இவ்வளவு எவ்வளவு ஹெவி ஸ்மெல் வருதுன்னா
சரி, நான் ஒரு cake வச்சிருக்க 3 நாள் வச்சிருக்கும் பார்த்து கொடுக்குமா கொடுக்க மாட்டீங்களா?
ஆனா வெயிலுக்கு தாங்காத போயிட்டு நான்
அது எப்படின்னா கஸ்டமருக்கு எப்படின்னா கவனிக்கல ஒரு
அது நீங்க எல்லாம் எப்படின்னா அசால்ட்டா பதில் சொல்றீங்க?
கவனிக்கல
ஏன்னா அசால்ட்டா இப்படி பதில்
இதுல எப்படி
இல்லைக்கா.
சொல்றீங்க?
சொல்லுவீங்கன்னா?
3 நாள் 3 நாள் 4 நாள் தாங்குங்க. இது 3 நாள் தாங்க ஆகுது. அதனால தான் நான் விட்டுட்டேன். வெயிலுக்கு இதாயிட்டு இருக்குது, வெயிலுக்கு ப்ராப்ளம் ஆயிட்டு இருக்குதுக்கா.
சரிண்ணா, செக் பண்ணாம எப்படி தரீங்க?
இல்லைண்ணா, 3 நாள் தாங்க சொல்றீங்க, வச்சிருக்கீங்க தெரியுது இல்ல?
கேக்கு வெயிலுக்கு தாங்க மாட்டேங்குது நீங்களே சொல்றீங்க.
அது பார்க்கணுமா இல்லை?
சரி, எப்படி
நீங்க தான் பார்க்கணுமா இல்லை?
பார்த்துருக்கணும், நான் அதான் 3
ஏன் பார்க்கல?
அண்ணா அசால்ட்டா பதில் சொல்றீங்கண்ணா, அசால்ட்டா பதில் சொல்றீங்க.
நாள் 4 நாள்.
இது மனுஷன் சாப்பிடுற சமாச்சாரம்.
ஆமாண்ணா, ஆமாண்ணா, இருக்குதுண்ணா.
நீங்க வந்து இந்த மாதிரிலாம் பதில் சொல்லக்கூடாது.
நான் சொல்லக்கூடாதுண்ணா. நான் டைமிங் 3-4 நாள் இருக்கணும், அதனால தான் நான் கொஞ்சம் அதிலே கொடுத்துட்டேங்க.
சரி, அவங்க புதுசா வேணும்னு தான் சொல்லிட்டு போனாங்க.
இல்லை, ஆர்டர்
8 மணிக்கு கொடுத்தாங்களாமா? 8 மணிக்கு என்னன்னா அவங்க புதுசா கொடுத்துருக்கணும்ல.
நான் 3 மணிக்கு கொடுத்துட்டு போனேன். சரி, பழசாச்சுன்னா விடுங்க.
8 மணிக்கு இல்லைக்கா, நான் மதியம் தான் சொன்னேன்.
சரி விடுங்க, பழசாச்சும் இருக்கட்டுங்க. நீங்க பார்த்து கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா?
பார்த்து கொடுக்கணும், எந்த தப்பு தான், எங்க தப்பு தான்.
ஏன் கொடுக்கல அப்படி?
அதான் நான் 4 நாள் டைம் இருக்கிறதுனால தான் நான் 3 நாள் தான் ஆகுதுன்ட்டு தான் நான்
ஆனா 4 நாளோ 4 நாளோ 3 நாளோ நீங்க வெயில் தாங்காதுன்னு சொல்றீங்க.
நான் 3 நாள் இருக்கட்டும்னா.
அப்ப செக் பண்ணிருக்கணுமா இல்லையா?
ஆமாக்கா, வெயில் செக் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணியிருக்கணும்.
நீங்க டெலிவரி கொடுக்குறப்ப செக் பண்ணிடணும். நீங்க ஃபர்ஸ்ட் நீங்க வந்து தப்பு பண்ணிட்டு இது ஏதாவது பிரச்சனை வந்தா என்ன பதில் சொல்லி? நீங்க குழந்தை சாப்பிட்டுக்கிறான், இப்ப 2 வயசு குழந்தை சாப்பிட்டுருக்கான், அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
இப்ப குழந்தை சாப்பிட்டு அதுக்கு நீங்க இது எடுத்துப்பீங்களா ரெஸ்பான்சிபிலிட்டி?
ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா பதில் என்ன பண்ண சொல்ல போறீங்க?
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.